இல்லை, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவருமான அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்து தமிழ்நாட்டின் நலன் கருதி பேசினோம் என்பதுதான் அந்த கருத்து. அந்த கருத்து தான் எங்களுடைய கருத்தும் கட்சியினுடைய கருத்தும் கூட.
இந்த 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு வந்து சம்பளம் வழங்கப்படாதது திமுக வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணி, அதை பத்தி உங்க கருத்து?
100 நாள் வேலை 150 நாள் வேலையாக மாற்றப்படும் என்று திமுக வாக்குறுதி வழங்கியது. ஆனால் இதுவரை வழங்கவில்லை. 4 வருடமாகிவிட்டது. இன்னும் 10 மாதத்தில் ஆட்சி முடியப் போகிறது. நாடு முழுவதும் அதற்குரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. மேலும் 100 நாள் வேலைக்கே 5 மாதம் 6 மாதம் சம்பளம் வரவில்லை. ஆகவே இந்த நிலையில்தான் இந்த ஆட்சி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை எதிர்த்து மக்கள் கொந்தளிக்க தொடங்கிவிட்டார்கள். 100 நாள் வேலை செய்தவர்களுக்கே எங்களுக்கே சம்பளம் இல்லையே என்கிற கண்ணீரும் கவலையும் தெரிக்க அவர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆகவே இதை திசை மாற்றுவதற்கு, மடை மாற்றுவதற்கு மத்திய அரசு நிதி தரவில்லை என்று ஒரு போராட்ட அறிவிப்பை, ஒரு நாடகத்தை திமுக இன்று அரங்கேற்றி இருக்கிறது. இந்த நாடகம் மக்கள் மத்தியிலே எடுபடாது. 100 நாள் வேலைக்கு சம்பளம் ஒதுக்க வேண்டும் என்று எங்கு போராட வேண்டும்? திமுக நாடாளுமன்றத்தில் 40 உறுப்பினர்களை கூட்டணி கட்சியோடு பெற்றிருக்கிற அவர்கள் அங்கு அது கோரிக்கை விட வேண்டும். சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை சந்திக்க வேண்டும். அதை விடுத்து மக்களை சந்தித்து திசை திருப்புகிற முயற்சியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
அந்த புது
அதான் தோற்பதில் காம்படிஷனான்னு தெரியல. 2 பேரும் எனக்கும் அவருக்கும் தான் போட்டினா தோற்பதில் போட்டியாக இருக்கலாம். வெற்றி பெறுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். பார்க்கத்தான் போகிறீர்கள். 7 முறை ஆட்சியில் இருந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 8வது முறையாக 8வது உயரத்தில் நிச்சயமாக 2026 அதிமுக எடப்பாடியார் தலைமையில் ஆட்சியை பிடிக்கும்.